முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். அள்ளல் தீர்க்கும் அண்ணாமலை கைதொழ நல்ல ஆயின நம்மை அடையுமோ. அண்ணாமலை என்றால் நம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது மலை கிரிவலம் அருணாச்சலேஸ்வரர் கோவில்தான். ஆனால் இந்த 14 லோகத்திலும் இதற்கு சமமான திருத்தலம் ஒன்று இல்லை. இறைவனை தனக்குள் உணர்ந்து தன்னிலே இறைவனை காணுதல் என்பது நம்மை போல் இருக்கும் பக்குவமற்ற ஆன்மாவை பக்குவப்படுத்த சம்புவானவர் தேஜோமயலிங்கமாய் அருணாச்சலனாய் தானே அனைத்துமாய் நின்று நானே அனைத்தும் தானே தத்துவம் இதனை தானே காடுவாய் அருணாச்சலா என்று ஸ்ரீ ரமண பகவான் கூறுகிறார். தன்வசம் இழுத்து அனைவரையும் ஞானியாக்குதல் ஞானதபோதரனை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. அனைவரும் கீழ்நிலையில் இருந்து நல்நிலையில் எடுத்து வருவதால் புகழி சம்பந்த பெருமான் ஞானதிரளால் என்ற பெருமான் நல்ல அடியார் மேல் உந்திரனை நீக்க என்று பாடியுள்ளார். இவ்வாறு இறை சாரமும் ஞானத்தன்மை அனைத்தும் காத்து அழித்து படைத்து வருகிறதோ அதுவே இங்கு அருணாச்சலமலையாக நின்றருள் பாலிக்கிறது. ஈசன் அனைத்துமாய் ஆனவர். அனைத்தும் அனைத்துமாய் இருப்பதும் நானே எனக் காடுவது அருணாச்சலமாகும். அருணாச்சலம் என்பதில் அருணா என்பது ஆன்மசக்தி அனைத்தும் ஒன்று சேர்தல், சளம் தீரனாய் அசையாமல் இருக்கும் இரும்பு. அதுபோல் ஆன்ம தத்துவம் அனைத்தும் தீரனாய் இருக்கும் இடம் இதுதான் அருணாச்சலம். தான் என்று இரு கண்ணால் கண்டு நான் எதுவும் இல்லை, இருப்பது ஒன்றே ஒன்று, அந்த இருப்பு இந்த அண்ணாமலைதான் என்று உணர வேண்டும். நினைக்க முக்தி அருணாச்சலம் என்பது பெரியோர்கள் வாக்கு. நினைப்பு என்பது பல நினைவுகளோடு அவரை நினைக்க முக்தி வராது. புறத்தில் பார்த்த இறைவனை அகத்தில் நினைத்து அந்த நினைப்போடு இருந்தால் முக்தி திண்ணம். இவ்வாறு புண்ணியமான ஸ்தலம் கிடைக்க நாம் அனைவரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த ஸ்தல பெருமையையும் இந்த ஸ்தலமே இறைவன் என்பதையும் தெரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். மலை மற்றும் நகர்வளம். அண்ணாமலை புண்ணிய ஸ்தலத்தில் சம்பு மலை ரூபமாக இருந்தருளி வருகிறார். இந்த மலையை தேஜோமயம் லிங்கம் என்று பெரியோர்கள் மொழிவார்கள். அனைத்தையும் இயக்குவதும் அனைத்துமாய் இருப்பதும் ஓர் உருவத்தில் இருந்தால் அதுதான் ஸ்ரீ அருணாச்சல மலையாகும். தோஷத்தில் பெரிய தோஷம் பிரம்மகத்தி தோஷம். நோய்களில் கொடுமையான நோய் தொழுநோய். இவ்விரண்டும் உள்ளவர்கள் ஸ்ரீ அருணாச்சலத்தை கிரிவலம் வந்தால் இவைகள் நீங்கும்.
இகபர சுகத்தை தரவல்லவன் அண்ணாமலையான். எனவே ஸ்ரீ ரமண பகவான் கிரி உருவாகிய கிருபை கடல் என்று பாடியுள்ளார். இந்த மலையானது லிங்கசனங்கள் அனைத்தும் உள்ளது. இந்த தேஜோமய லிங்கமானது எவ்வித பூஜை, அபிஷேகம், ஆராதனை இல்லாமல் இருந்தாலும் இதன் தரம் குறைந்ததே இல்லை. இந்த ஒரு ஸ்தலத்தை வலம் வருதல் தேவாரம் பெற்ற 274 ஸ்தலத்தையும் வலம் வருவதற்கு சமம். தேஜோமய லிங்கம் வெறும் ஈஸ்வர சொரூபம் மட்டும் அன்று, அது அம்மையப்பன் ஐக்கியமான மலையாகும். இதற்கு இரு சான்றுகள் உள்ளன. சீர்காழி பிரான் ஞானசம்பந்தன் தனது தேவாரத்தில் உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமான்மணி திகழ என சிவசக்தி ஐக்கிய நிலையை பாடியுள்ளார். ஒருமுறை சிதம்பர தீட்சிதர் ஒருவர் ஸ்ரீ ரமண பகவானை பார்த்து, ஸ்தலத்தில் மகத்துவம் உள்ளது சிதம்பரம், தம்மை போன்றோர் அங்கு வந்து ஒரு முறை தரிசனம் செய்வது சிறந்தது என்று கேட்க பகவான் ஒரு பாடல் பாடி வரைந்தார். அதில் ஆன்மபலம் கொண்ட ஈசனும் சித்தன்மை கொண்ட அம்மையோடு இருவரும் நடனமாடி சித் சக்தியான அம்மை சத்ஸ்வரூபமான இறைவனிடம் தோல்வியடைகிறாள். ஆனால் இங்கோ இறைவனோடு சேர்ந்து உள்ளார். இந்த தலத்திற்கு அண்ணாமலை, அருணாச்சலம், சோனாகிரி, அணி அண்ணாமலை என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அண்ணாமலை என்றால் ஆதி நடு முடிவு அற்றது என்று பொருள். எல்லாம் கடந்த மலை இந்த அண்ணாமலை. அருணாச்சலம் என்றால் ஆன்மஸ்வரூபம் அனைத்தும் தீரன் போல் இருக்கும் மலை என்று பொருள். கைலாயத்தில் சூரிய ஒளிபட்டால் எவ்வாறு மின்னுமோ அதுபோல் இந்த மலையும் மின்னும். அதனால் இதற்கு சோனாகிரி என்று பெயர். அப்பர் பெருமான் ஆதியே அமரர் கோவே அணி அண்ணாமலை உள்ளோனே விரும்பி வணங்கும் அடியாருடன் இருக்கும் மலை என்று பாடியுள்ளார். தம்பிரான் தோழன் உனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே என்று பாடியுள்ளார். இந்த மலையை கண்டால் பல பிறவி வினை கழியும் என்பது பெரியோர் வாக்கு. நகர்வளம். இந்த அருணா மாநகர் ஆனது கங்கை இருக்கும் காசி மாநகரையும் காவிரி இருக்கும் அனைத்து ஸ்தலங்களையும் விட உயர்ந்தது. சம்பு வசிக்கும் இந்த நகரம் 8 மாநகரங்களை காட்டிலும் இது உயர்ந்தது. ஞானிகள் குரு அருவமாகவும் இருக்கும் ஸ்தலம் அருணாச்சலம். இந்த புண்ணிய நகரை சுற்றி இருக்கும் அன்பர்களுக்கு மந்திர உபதேசம் தேவையில்லை. தர்ம சிந்தனைகளுக்கு ஊர் ஒன்று இல்லை. அவனுக்கு அருணாபுரியே சொந்த ஊராகும். இங்கு இருந்து அதர்மம் நினைப்பவர்களுக்கு சம்புவின் கோப அக்னிக்கு ஆளாவார்கள் என்று ஈஸ்வரன் வாக்காகும்.
தேவர்களால் படைக்கும் போதே ஸ்ரீசக்கர அமைப்பில் படைக்கப்பட்ட இந்த நகரை வலம் வருபவர்கள் செல்வம் மிக்க பெருவாழ்வு வாழ்வார்கள் என்று ஸ்ரீ பகவான் ரமணர் கூறியுள்ளார். 9 துவாரங்களை கொண்டுள்ளதால் இந்த நகரம் துவாரகைக்கு சமம் என்று சுந்தரேச ஐயர் என்ற அடியாருக்கு கூறியுள்ளார் பகவான். மலைவளம் நகர்வளம் கொண்ட இந்த திருத்தலத்திற்கு தீர்த்த பெருமையாக செய்யாற்றை கூறலாம். செய்கூற்றல் ஆறு என்பதே இப்பொழுது செய்யாறு என்று மொழிந்து வருகிறது. தன் தாய் நீராட கந்தக்கடவுளால் உருவாக்கப்பட்டது இந்த தீர்த்தம். இதன் சிறப்பையும் தலத்தின் பெருமையையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து பயணியுங்கள் Thirupugazh adimai சேனலுடன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா ஆறுமுகா ஆரூரா தியாகேசா. தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.